தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் என்னுடைய பாச மிகந்த சகோதர அண்ணன் கே கே சண்ணுகுமார் அவர்களுக்கு எல்லா முகத்த நிர்வாகிகள் மகளிர் மலை அவர்களுக்கும் எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்தோம் நம்முடைய கைக்குழப்பு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல் அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல் குறிப்பாக உங்களுடைய சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகார கிடைப்புகளை அண்ணாமலை வருவார் என்ற உறுதிமொழி அண்ணன் கே கே செல்லகுமார் கொடுத்திருக்கின்ற எல்லோரும் சிறந்து பயணம் செய்வோம் நன்றி வாங்கின் சார்பாக ஒருத்தர் நன்றி ஒரு இங்க நின்ோசிக்கிற எப்படி எடுக்கிறது யோசிக்கிற